சீன முதலீட்டு திட்டமாக 15,000 ஏக்கரில் தொழில்நுட்ப பேட்டையொன்றை ஆரம்பிப்பதற்கு தயாராகுவதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க கொழும்பில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் தெரிவித்தார். ஹம்பாந்தோட்டை துறைமுகம் தொடர்பிலும் பிரதமர் இதன்போது கருத்து வெளியிட்டார்.
Firstly, no one is selling the port. I can't sell the port. The land is there. We are leasing it out to a
முதலில் நான் ஒரு விடயத்தை கூற வேண்டும். எவரும் இந்த துறைமுகத்தினை விற்பனை செய்வதில்லை. நம்மால் துறைமுகங்களை விற்க முடியாது. அதனை குத்தகைக்கு விடவே முயற்சிக்கிறோம். ஏனென்றால் அதற்காக பெற்ற கடனுக்கு $1.3 பில்லியன் வட்டி செலுத்த வேண்டி ஏற்பட்டுள்ளது. ஆகவே வரியை அதிகரிக்கும் போது மதுபானத்திற்கு மாத்திரமே 2 மடங்காக வரி அதிகரிக்க முடியும். ஆகவே நாம் சேத்திறன் மிகு கருத்துக்களை முன்வைத்துள்ளோம். துறைமுகம், விமான சேவை மற்றும் அதிவேக அபிவிருத்தி தொடர்பிலான அமைச்சுக்கள் ஒன்றிணைந்து அதன் பெரும்பாலான பங்குகளை சீராமை நிறுவனம் ஒன்றுக்கு வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். அதன் பிரதிபலனாக எமக்கு $1.1 பில்லியன் லாபம் கிடைக்கும். அவ்வாறு இல்லாமல் நாம் இதனை ஈடு செய்ய முடியாது. அமெரிக்காவின் வட்டி வீதம் அதிகரித்து செல்லும் பின்புலத்தில் நாம் இதனையே செய்ய முடியும். துறைமுகத்தினால் பிரதிபலன்கள் கிடைக்கின்றன. இதற்காக ஒருவர் முன்வர வேண்டும். விமான நிலையம் தொடர்பிலும் நாம் கலந்துரையாடி வருகிறோம். 2 பில்லியன் அமெரிக்க டாலரை தாம் முதலீடு செய்வதாக சீனா கூறுகிறது. எனவே நாம் அதனை நிராகரிக்க வேண்டுமா? டாக்யார்டில் வருடத்துக்கு 60 கப்பல்கள் நிறுத்தப்படுகின்றன. அதனை 100ஆக அதிகரிக்கலாம். எரிசக்தி மற்றும் சீமெந்து உற்பத்தி உள்ளிட்ட அனைத்தினையும் நாங்கள் நோக்குகின்ற போது 3 பில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மற்றும் ஒரு சீமெந்து உற்பத்தி தொழிற்சாலை ஆரம்பிக்க உள்ளதாக நமக்கு அறிய கிடைத்தது. அத்துடன் 15,000 ஏக்கரில் தாய்லாந்து பகுதியில் கைத்தொழில் பேட்டை ஒன்றை சீனா ஆரம்பிக்க உள்ளது. ஆகவே எமக்கு 8 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு தேவைப்படுகிறது. இவ்வாறு முதலீடுகள் கிடைக்கும் போது நாம் இதனை கைவிட வேண்டுமா? 15,000 ஏக்கரை எவ்வாறு தேடிக்கொண்டீர்கள் என சிலர் கேட்கின்றனர். புத்தள மற்றும் யாலவுக்கு இடையில் 5 மில்லியன் ஏக்கர் காணப்படுகிறது. தெற்கு அபிவிருத்தி அமைச்சு இதனை அடையாளம் கண்டுள்ளது. டிசம்பர் மாதமாகும் போது சீன நிறுவனம் இலங்கைக்கு வரும். காணிகளில் குறைபாடுகள் ஏற்பட்டால் மொன்றாகல மற்றும் அமிலைப்பட்டிய பிரதேசங்களை பயன்படுத்த முடியும்.
Embilipitiya as standby.
Business today வர்த்தக விருது வழங்கல் விழா பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று நடைபெற்றதுடன் இதில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் கலந்து கொண்டிருந்தார்.
එක තැනක නෙමෙයි. මෙයා කියයි එක එක තැන් තැන් පහක විතර
ඔව් ඊට ණය ගන්න ණය හරියට පාවිච්චි කරන්න ඕනේ. ඒකයි වැරද්ද. අරගත්තට වැඩක් නෑ නේ.
පොඩක් අපි නෙමෙයිනේ මම කෝල් කරේ. මම ඉතුරු සපෝට් එක දුන්නේ විතරයි. අමතරව මම ප්ලෑන් කරලා කරමු.